வணக்கம், it's Friday morning. காலைல தம்பிங்களை ஸ்கூல் அனுப்பிட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்து சாமிக்கு பூ கட்டி போட்டலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த பூ வந்து லேட்டாக தான் வாங்கிட்டு வந்தாங்க அப்படிங்கிறனால காலையில் வந்து செவந்தி ரோஸ் மட்டும் தான் வச்சு சாமி கும்பிட்டுருந்தேன். சாமிக்கு ஒரு நாலு முழம் தேவைப்படும் அப்படிங்கிறனால ஒரு அஞ்சு முழமாக கட்டியாச்சு. அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து இன்றைக்கி நார்த்தாமலை முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக புளியோதரை கிளறி எடுத்து போடலாம். அதையும் வந்து கிளறி வச்சுட்டு சாமிக்கு பூ மாலை போட்டு சாமி கும்பிட்டு நான் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டேன். கிளம்புறப்ப தான் தோணுச்சு, சரி அங்கே ஒரு அஞ்சு பேர்த்துக்கு வந்து நம்ம தாம்பூலம் கொடுக்கலாம். எப்பவுமே தெரிஞ்சவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறத விட தெரியாதவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால சரி அங்கே ஒரு அஞ்சு பேர்த்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனேன். இங்கே திருச்சியிலேருந்து முத்துமாரியம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் ஹவர். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நார்த்தாமலை முத்துமாரியம்மன், சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ஒரே நாளில் வந்து கும்பிட்டு வந்துடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படிங்கிறனால அங்கே சிறுவாச்சூர் போயிட்டு இருந்தால் தம்பிங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு லேட் ஆயிரும். நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்த வாரம் அங்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு அப்படியே தாம்பூலம் கொடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம கொண்டு வந்த புளியோதரையும் எல்லாத்துக்கும் வந்து பிரசாதமாக கொடுத்தாச்சு. தாம்பூலம் கொடுத்துட்டு இருக்க எங்கிருந்து தான் அந்த குரங்கு வந்துச்சோ தெரியல. நான் இப்படின்னு கொடுத்தனே வேகமாக வந்து ஜம்ப் பண்ணி அப்படியே வந்து இது பண்ணிருச்சு. அந்த வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு போயிருச்சு. ஓகே பரவாயில்ல, அவங்க இருந்துட்டு என்ன நினச்சியோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். பாய்.